கொஸ்டின் நம்பர் ரெண்டில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, சேர்த்து எழுதுக அப்படின்னு கொடுத்துட்டு வாசல் கூட்டல் அலங்காரம்னு கேட்டிருக்காங்க. இந்த வாசல் கூட்டல் அலங்காரமே கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷினுங்க. ரொம்ப முக்கியமான கொஷின். எப்படின்னு சேர்த்து எழுதிடலாங்களா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வாசல் கூட்டல் அலங்காரம், கரெக்டுங்களா? அலங்காரம்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன விதிப்படி சார் அமைஞ்சிருக்குன்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்ற விதிப்படி அமைஞ்சிருக்கு. இந்த இல்லும் ஆவும் சேர்ந்து என்னவா மாறிடும்? லாவா மாறிடும். பேலன்ஸ் இருக்க விட அப்படியே தூக்கி எழுதிருங்க, வாசல் அலங்காரம் அப்படின்ற மாதிரி மாறிடும். ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இதே மாதிரி நீங்கள் என்ன வேடை சேர்த்து எழுதிங்கன்னா மண் கூட்டல் அழகுன்ற வேடை எப்படி சேர்த்து எழுதலான்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் காட்டை தட்டி விட்டுருங்க. அதே மாதிரி Maths With Mmk Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதன்குமார். Thank you.